வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை இலக்கு வைத்து தேர்தல் பிரச்சாரம். கருத்து கணிப்புகளை நம்ப வேண்டாம், தேர்தல்கள் ஆணைக்குழு அவசர கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் மரப்பெட்டிகளுக்கு பதிலாக அட்டைப்பெட்டிகள் பயன்படுத்த திட்டம். வரி வசூலிக்கும் போலி அதிகாரிகள் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் ஊடகவியலாளர்களின் கடமை மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் யாழ் ஊடகவியலாளர்களுக்கு பயிற்சி. இலங்கையில் ஐந்து மாதங்களில் மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த நபர் வீட்டில் உயிரிழப்பு.
அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை இலக்கு வைத்து இம்முறை தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடித்துள்ளன.
இதில் முதலாவது அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருப்பதாகவும் அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இது தேர்தலை இலக்கு வைத்து தெரிவிக்கப்படும் வாக்குறுதி என யாரும் நினைக்க வேண்டாம், ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விடயமாகும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்வதையும் செய்யும் தலைவர் என்பது அரசு ஊழியர்களுக்கு தெரியும். ஏனெனில் அரசு ஊழியர்களுக்கு ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கியது ரணில் விக்ரமசிங்கே என்பது அவர்களுக்கு தெரியும். மேலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தலாகும். பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் யாரையும் வேண்டுமானாலும் நிராகரிக்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்கே மாத்திரமே நாட்டை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டங்களுடன் களமிறங்கியுள்ளார். அதனால் ரணில் விக்ரமசிங்கே தோல்வியடைந்தால் இந்த நாடு தோல்வியடையும், நாடு மீண்டும் வீழ்ச்சியடைந்தால் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாத நிலைக்கு தள்ளப்படும் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தற்போதைய அரசாங்கம் அரசு ஊழியர்களை நாட்டிற்கு சுமையாக கருதி வருகின்றது. சந்தர்ப்பவாதத்தின் காரணமாக திடீரென அரசு ஊழியர்களை ஏமாற்றி அதிகாரத்தை தக்க வைக்க முயல்வதாக ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஒரு காலத்தில் அரச சேவையை நாட்டிற்கு சுமை என்று முத்திரை குத்தியவர்கள் தற்போது மோசடியான வாக்குறுதி திட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி பொய்யான வாக்குறுதிகளை வழங்காது அதற்கு பதிலாக உறுதியான திட்டத்தை முன்வைக்கிறது என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தமது ஆட்சியில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப திருத்துவதற்கான விசேட ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு இந்த ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பல்வேறு தரப்பினர் மேற்கொண்டுள்ள கருத்து கணிப்புகளை நம்பி ஏமாற வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சரியான கணக்கெடுப்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் தமது கருத்தை மாற்ற வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்துள்ளார். அதற்கு மேலும் ஒரு மாத கால அவகாசம் இருக்கும் எனவும் அந்த காலப்பகுதியில் பெறுபேறுகள் தொடர்பில் விசேட வேலைகள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி பல்வேறு விடயங்களை அடிப்படையாக கொண்டு பல்வேறு தரப்பினரால் தவறாக வழிநடத்தப்பட வேண்டாம் என்று வாக்காளரிடம் கோரிக்கை விடுத்தார். அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் தனது கருத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்றும் குடிமகன் என்ற முறையில் தாம் விரும்பும் கட்சி அல்லது ஒருவருக்கு வாக்களிக்கலாம் என்றும் அவர் வலியுறுத்தினார். அடுத்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மரப்பெட்டிகளுக்கு பதிலாக அட்டைப்பெட்டிகளால் செய்யப்பட்ட வாக்குப்பெட்டிகள் மட்டுமே பயன்படுத்தப்படும் என்று தேர்தல் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். வாக்காளர்களின் எண்ணிக்கையை பொறுத்து வாக்குப்பெட்டிகள் சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவுகளில் தயாரிக்கப்பட்டு வாக்கு சாவடிகளுக்கு அனுப்பப்படும். இவ்வருட தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பத்து பில்லியன் ரூபாய் போதுமானதாக இருக்குமா என்று கேட்டதற்கு எட்டு பில்லியன் ரூபாய் மட்டுமே செலவு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை எண்ணூற்றி முப்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திற்கு நானூற்றி ஒன்பது முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு நானூற்றி மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்க பெற்றுள்ளன. இதுவரை முன்வைக்கப்பட்டுள்ள மொத்த முறைப்பாடுகளில் தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் எண்ணூற்றி பன்னிரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தனிநபர்கள் சிலர் தங்களை திணைக்கள அதிகாரிகளாக அடையாளம் காட்டி சட்டவிரோதமான முறையில் வர்த்தக நிறுவனங்களில் பணம் வசூலிப்பதாக வெளியான தகவலை அடுத்து உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கொழும்பு, பாணாந்துறை, நீர்கொழும்பு, வென்னப்புவ, மினுவாங்கொடை உள்ளிட்ட பிரதேசங்களில் இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்தின் பெயரிலான வங்கிக் கணக்குகளில் வைப்புத் தொகை மூலம் மட்டுமே வரி செலுத்தல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. எந்தவொரு பணமும் அல்லது காசோலைகளும் தங்கள் அதிகாரிகளால் நேரடியாக வசூலிக்கப்படுவதில்லை என்றும் அதிகாரிகள் போல வரும் நபர்களிடம் பணத்தை ஒப்படைக்க வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் ஊடகவியலாளர்களின் கடமை பொறுப்புகள் தொடர்பான செயலமர்வு இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது விருப்பு வாக்கு தொடர்பாக விழிப்புணர்வு பற்றியும் விளக்கம் அளிக்கப்பட்டது. யாழ் மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் மேலதிக மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் ஸ்ரீமோகனன் தலைமையில் செயலமர்வு நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவரும் வியூ அமைப்பின் தலைவரும் ஆகிய மஹிந்த தேசப்பிரிய கலந்து கொண்டார். எல்லை நிர்ணயம், சட்ட நிர்வாக ஒழுங்கு, வாக்களிப்பு உரிமை, தெற்கில் உள்ள போராட்டம், வடக்கில் உள்ள போராட்டம் பற்றியும் விருப்பு வாக்கு தொடர்பாக விழிப்புணர்வு பற்றியும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த செயலமர்வில் வியூ அமைப்பின் ஆலோசனை சபை உறுப்பினரும் தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினருமான எம் எம் மொஹமட் ஆகியோர் தலைமை வளவாளர்களாக பங்கேற்றனர்.
பெலியத்தை நோக்கி பயணித்த விரைவு ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பேருவளை ரயில் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு உயிரிழந்தவர் பேருவளை ஸ்ரீனிவாச பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய ஒருவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் ரயில் கடவையை அண்மித்து பயணித்துக் கொண்டிருந்த வேளை ரயிலில் மோதுண்ட நிலையில் படுகாயமடைந்துள்ளார். இதனையடுத்து பேருவளை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பாதாள உலக செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட இருபது விசேட குழுக்களால் நாடளாவிய ரீதியில் கடந்த ஐந்து மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் பாதாள உலக கும்பலை சேர்ந்த மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையானது கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது பாதாள உலக கும்பலுடன் தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் மூவாயிரத்தி நானூற்றி பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப் பொருள் குற்றம் தொடர்பில் அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் அறுநூற்றி பதினோரு ஆண்களும் பன்னிரண்டு பெண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஏழு பேர் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள ஒருவரை புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி தொன்னூற்றி எட்டு கிராம் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மில்லிகிராம் ஹெரோயின், இருநூற்றி இருபத்தி எட்டு கிராம் இருபத்தி ஆறு மில்லிகிராம் ஐஸ் மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு கிராம் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லிகிராம் கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
கொழும்பு புறநகர் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மத்தேகொட கல்வெலதனிய பிரதேசத்தில் தனியாக வசித்து வந்த அறுபத்தி ஐந்து வயதான சமன் ரொஹான் என்பவரின் சடலமே மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் சுமார் இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னர் திருமணம் செய்து தனது மனைவியுடன் ஆஸ்திரேலியாவிற்கு சென்றுள்ளார். அவர் மீண்டும் இலங்கைக்கு வந்து வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இதனிடையே இவரின் மாதாந்த செலவுக்காக மனைவி வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பி வந்துள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் பணம் கிடைத்ததாக தெரியப்படுத்தும் கணவர் இம்முறை தொலைபேசியில் அழைப்பு ஏற்படுத்தவில்லை. இதனால் அயல் வீட்டு நபருக்கு அழைப்பை ஏற்படுத்தி கணவர் தொடர்பில் ஆராய்ந்து பார்க்குமாறு மனைவி கேட்டுக்கொண்டுள்ளார். எனினும் கடந்த சில நாட்களாக வீட்டில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கைக்கு அமைய குறித்த நபர் உயிரிழந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கட்சியின் நிறைவேற்றுக்குழு ஆதரவாளர்களை மாவட்ட ரீதியாக சந்தித்த போது அதிகபட்ச ஆதரவு சஜித்துக்கே இருந்தது, மாற்று கருத்தும் இருந்தது. ஆனால் அதிகபட்ச ஆதரவு சஜித்துக்கே இருப்பதனால் முடிவுகளை மேற்கொண்டோம் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
கிண்ணியாவில் இன்றைய தினம் கட்சி பிரமுகர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்தார்.
இந்த தேர்தல் முயற்சி, அதாவது யாருக்கு ஆதரவளிப்பது என்பதை ஆராய்வதற்காக கட்சியுடைய நிறைவேற்றுக்குழு, மாவட்ட குழு உறுப்பினர்களை மாவட்ட ரீதியாக நாங்கள் சென்று சந்தித்தோம். அதிகமான ஆதரவாளர்கள் சஜித் பிரேமதாசாவை வெல்லச் செய்ய வேண்டும், அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை எம்மிடத்திலே அவர்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்கிறார்கள்.
மாற்று கருத்துக்களும் இருந்தது. என்றாலும் அதிகபட்ச ஆதரவு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு இருந்தது. அது நியாயமான ஒரு வேலை அல்ல, ஜனநாயகத்தை மீறுகின்ற செயல். அது கடந்த அரசாங்கத்தால் செய்யப்பட்டது, அது தவறு. அந்த தவறை திருத்திக் கொள்ளுமாறும் அதுக்கு மாத்திரமல்லாமல் அந்த தவறை செய்தவர்களை கண்டித்தும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எனவே ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.